அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது 2024 ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி 1 ஜனவரி 2024 திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி 2024ற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. மீன ராசிக்காரர்களுக்கான வருட பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. மீன ராசிக்காரர்கள் கண்ணியமானவர்களாகவும் இருப்பாங்க, பணிவானவர்களாகவும் இருப்பாங்க. சில மத சம்பிரதாயங்கள், ஆன்மீக விஷயங்கள் போன்றவற்றில அதிக ஈடுபாட்டுடன் இருப்பாங்க. அவ்வப்பொழுது கனவுலகிலும் இருப்பாங்க. வாழ்க்கையை பற்றிய கனவுகள் அதிகமாகவும் இருக்கும். விசுவாசம், இரக்க குணம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. மேலாண்மை, நிதி, பொருளாதாரம், சட்டம், தத்துவம் போன்றவைகள் உங்களுடைய விருப்ப பாடங்களாகவும் இருக்கும். பொது பலன்களை பற்றி பார்த்தோமேயானால் இந்த வருடம் உங்களுடைய குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் மற்றும் திருமணம் போன்ற விசேஷங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பொதுவாக உங்களுடைய குடும்பத்துல அமைதியும் இருக்குங்க. உங்களுடைய குழந்தைகளுடனான உறவு நிலை நன்றாகவும் இருக்கும். காதலர்களுக்கு இடையே இணக்கமான சூழ்நிலைகளும் உண்டாகும். இது திருமணத்துல முடிவடைவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வரனாகவும் கூடி வரும். உங்களுடைய வேலையிலும் ஏதாவது இடமாற்றங்களும் ஏற்படலாம். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. வெளிநாட்டுல தகவல் தொழில்நுட்ப துறையில பணியில இருக்கிறவங்களுக்கு பணியிட சூழல்கள் அனுகூலமாகவும் இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளிடத்துல வாக்குவாதங்கள் செய்வதை கண்டிப்பாக தவிர்த்தும் கொள்ளுங்க. பங்கு வர்த்தக நிறுவனத்துல இருக்கிறவங்களுக்கு தொழில் வல்லுநர்களுடைய நல்ல ஒரு ஆலோசனைகளும் கிடைக்க பெறுவீங்க. வேலையை பொறுத்தளவிற்கு அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் பொறியாளர்களுக்கும் தொழில் வல்லுநர்களுக்கும் உங்களுடைய உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகமாக தங்க இருக்கும். இருந்த போதிலும் சிறப்பாக பணியாற்றவும் செய்வீங்க. உங்களுடைய வேலைகள் மற்றவர்களினால பாராட்டவும் படும். சிலர் உங்களை பார்த்து பொறாமைப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில சிறப்பாக பணியாற்றவும் செய்வீங்க. குடும்பத்திற்காக அதிகப்படியான நேரத்தை செலவும் செய்வீங்க. மன அழுத்தத்துல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளையும் பெறுவீங்க.
சிலருக்கு சக பணியாளர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வதும் நல்லது. திருமண உறவில கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் உண்டாகும். உங்களுடைய இனிமையான வார்த்தைகளின் மூலம் உங்கள் துணையை மகிழ்விக்கவும் செய்வீங்க. நிதி நிலையை பொறுத்தளவிற்கு இந்த வருடம் உங்களுடைய பொருளாதார நிலை ஏற்றமாகவும் இருக்கும். பங்கு வர்த்தகம், பொருள் வர்த்தகம் மற்றும் பிட்காயின் சார்ந்த முதலீடுகள் நல்ல ஒரு லாபத்தை தருவதாகவும் இருக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களின் மீது முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இது எதிர்கால தேவைகளுக்கு ஏற்றத்தை தருவதாகவும் இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். செலவுகள்ல திட்டமிட்டும் இருங்க. வீட்டிற்கு புதிய வண்ணம் தீட்டுவது, வீட்டு பராமரிப்பு செலவுகள் கையை மீறி போகாமல் பார்த்தும் கொள்ளுங்க. சிலருக்கு குடும்பத்தினருடன் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. நண்பர்களிடம் வாங்கிய பழைய கடன்களை தந்து முடித்தும் விடுவீங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக ஆடை ஆபரணங்களை வாங்கியும் தருவீங்க. சிலருக்கு புதிய நிலம் மற்றும் சொகுசான வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். நன்கொடைகள் மற்றும் தர்ம காரியங்களுக்காக பணத்தை செலவும் செய்வீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளும் வந்து சேரும். மாணவர்களுக்கு சிறந்த முறையில தேர்வுகளை எழுதி நல்ல ஒரு மதிப்பெண்களையும் பெறலாம். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஏதாவது கவன சிதறல்களும் ஏற்படலாங்க. இதனையும் தாண்டி கல்வியில முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். ஆராய்ச்சி கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு தங்களுடைய ஆராய்ச்சியின் மூலம் பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆரோக்கியம் நன்றாகவும் இருக்கும். தேவையற்ற வெளி உணவுகளையும் துரித உணவுகளையும் உண்ணுவதை தவிர்த்தும் கொள்ளுங்க. அஜீரண கோளாறுகள், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளும் இந்த வருடம் ஏற்படலாம். தியானம் போன்றவற்றை மேற்கொள்வதும் நல்லது. இது உங்களுக்கு புத்துணர்ச்சியை தருவதாகவும் இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கான பரிகார முறைகளை பார்த்தோமேயானால் வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் நல்லது. அடிக்கடி முருகன் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வருவதும் நல்லதுங்க. யாருக்காவது அன்னதானம் போன்றவற்றை வழங்கி வருவதும் நல்லது. இது உங்களுக்கு உற்சாகத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாகவும் அமையும். இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அமிழ்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.